வணக்கம். கரூரில் கூட்ட நெரிசலில் கிட்டத்தட்ட 60 பேர்கிட்ட மூச்சு திணறல்ல ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிருக்கிறதாகவும் அதில் 39 பேர் உயிரிழந்ததாகவும் கேட்ட தகவல் கேட்டு ரொம்ப வருத்தமாக இருக்குது. அதில் உயிரிழந்தவங்களோட குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த இரங்கல் தெரிவிச்சுக்கிறோம். முதல்ல திரு ஜோசப் vijay அவர்கள் tvk தலைவர் மீது இருக்க தவறுகள்லாம் என்னன்னு சொல்லி பார்க்கலாம். 50 வருஷமாக கட்சி ஆரம்பித்து பழந்துன்னு கொட்டை போட்டவங்கிற மாதிரி பேர் இருக்கிறப்ப புதுசாக நேற்று வந்தவன் 2 வருஷத்துல இவ்வளோ பெரிய கட்சி ஆயிட்டானே அப்படின்ற தவறாக இருக்கலாம். கட்சி ஆரம்பிச்சா என்ன, ஒரு வருஷம் 2 வருஷத்துல பெட்டி வாங்கிட்டு போயிட்டே இருப்பான் அப்படி இல்லாம என்ன நிற்கிறானே அப்படின்ற ஒரு தவறாகவும் இருக்கலாம். 2 மாநாடு வேற நடத்திட்டானே அப்படின்ற தகவலாகவும் இருக்கலாம். அதனால என்ன, நம்ம மாநாட்டுக்கு கூட்டம் வரும்ன்ற நினைக்கிறப்போ முப்பெருமலால யாருமே வரல, இவனுக்கு வெறும் பேரணிலேயே இவ்வளோ கூட்டம் வருது அப்படின்ற ஒரு தவறாகவும் இருக்கலாம். இதெல்லாம் விட மனசாட்சி உள்ள மக்களாட்சி அமைப்போம் அப்படின்றது ஆட்சி அமைச்சதுக்கு அப்புறம் பண்ணாம வெறும் பேரணியிலையும் பிரச்சாரத்திலையுமே பண்ணிடுவானோ அப்படின்ற வந்து தவறாகவும் இருக்கலாம். இப்போ ஏன் லாஸ்ட் சொன்ன பாயிண்ட் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு எத்திக்ஸ்ன்னு சொல்றதை வந்து அதை ஃபாலோ பண்றோம், வெறும் சொல்ல இல்லாம அதை ஃபாலோவும் பண்ணணுன்ற மாதிரி ஃபாலோ பண்ணிருக்காங்கிறது தான் என்னால் பார்க்க முடியுது. ஏன்னா கடந்த முதல் மாநாட்டில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட தவறுகள் சொன்னாங்க. அதாவது மாநாடு முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து ப்ராப்பராக எதையும் எடுத்து வைக்கல, ரொம்ப கூட்டமாக இருக்குது, ரொம்ப குப்பைகளாக இருக்குது, இந்த மாதிரி ஏகப்பட்ட தகவல் இருந்துச்சு. அதெல்லாமே செகண்ட் மாநாடு முடிக்கிறப்போ கிட்டத்தட்ட ட்ரோன் மூலியமா தண்ணி கொடுக்கறதா இருக்கட்டும், பைப்பெல்லாம் அமைச்சு வந்து சரி பண்றதா இருக்கட்டும், தவறுகள் எல்லாத்தையுமே சரி பண்ணிட்டு வந்ததை நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. இப்படி இருக்கிறப்போ இப்போ ஒரு பிரச்சனை நடந்திருக்குல்ல, இந்த பிரச்சனை முழுக்க முழுக்க யாரோட காரணம் அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, முதல்ல எனக்கு தெரிஞ்சு மக்கள் தான் காரணம். என்னதான் நமக்கு vijay பார்க்கணும், சாகருக்குள்ள எப்படியாச்சும் vijay தலைவரை பார்த்துடணும் அப்படின்னு சொல்லி ரசிகர்களோ தொண்டர்களோ சாதாரண மக்களோ நினைக்கிறது தப்பே கிடையாது. ஏன்னா பார்க்கணும், மக்கள்கிட்ட நம்மளோட பிரச்சனை எல்லாம் என்னன்னு சொல்லணுங்கிறதுக்காக தான் இந்த பேரணியே இருக்கு. ஒவ்வொரு மாவட்டமா வந்து போய் மக்கள்லாம் போய் பார்க்கணும், கண்டிப்பா பார்க்கணும், அதெல்லாம் இருக்கட்டும். ஆனா குழந்தைகளை தூக்கிட்டு போறது, அப்புறம் கர்ப்பிணி பெண்கள் வர்றது, பெண்கள் கொஞ்சம் உடம்பு சரியில்லாம இருக்கிறவங்கலாம் போறது, ஏன்னா கிட்டத்தட்ட அவங்க ஒரு பிளான் பண்றாங்க அப்படின்னா கூட மக்களோட ஒரு அளவுக்கு மீறிய கூட்டம் இருக்கிறப்போ யார் என்ன பண்ண முடியும்? காவல்துறை பார்த்தீங்கன்னா இப்ப தலைவர் vijay அவர்களே பேசும்போது என்ன சொல்றாரு அப்படின்னா, காவல்துறை இல்லைன்னா நான் வந்து அந்த karur தாண்டி வந்திருக்கவே முடியாது அப்படின்ற மாதிரி அதுக்கு ஃபர்ஸ்ட் thanks தான் சொன்னாரு. இப்போ வந்து நம்ம எடுத்த உடனே போயிட்டு காவல்துறை சரியில்லை, இவங்களாலதான் மிஸ்டேக்னு சொல்லி அவங்க மேலேயும் பிளேம் பண்ண முடியாது. ஏன்னா அவங்க இப்போ டிஜிபி அவர்கள் கூட பேசுறப்போ அங்க 10,000 பேருக்கு சொல்லியிருந்தாங்க, 10,000 பேருக்கு என்ன அலோகேட் பண்ண முடியுமோ அதுதான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. உளவுத்துறை என்ன பண்ணியிருந்திருக்கணும் அப்படின்னா, எத்தனை பேர் கூடுவாங்க, என்னெல்லாம் பண்ணிடுவாங்க, இப்போ எந்த அளவுக்கான பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்ற தகவல்களை அவங்க தான் கணிச்சிருந்திருக்கணும். அவங்களுமே கணிக்கலையா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அவங்க சைடும் பார்த்தோம்னா இப்போ இத்தனை மாநாட்டுக்கு இத்தனை பேரணிக்கெல்லாம் கூடின கூட்டம் தானே, அந்த கூட்டத்திலலாம் எதுவும் பிரச்சனைகள் அவ்வளோ நடக்கலையே அப்படின்ற மாதிரியும் வச்சிருக்கலாம்.
மெயின் பிரச்சனை யாரு? காவல்துறை அவ்வளோ இல்லைன்ட்டோம், இப்போ உளவுத்துறை இல்லைன்ட்டோம், அப்போ vijay தான் காரணம், உன்னை பார்க்கறதுக்கு தானே இவ்வளோ பேர் வர்றாங்க, அப்போ நீ தான் காரணம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா எப்படி சொல்ல முடியும்? மக்களை பார்த்தாகணுமே, பார்த்தா தானே என்ன பிரச்சனை இருக்கு அவங்கக்கிட்ட பேச முடியும். பிரச்சாரத்துக்கு போனால் என்ன உரிமைகள்லாம் கொடுக்கணுமோ அந்த உரிமைகள்லாம் கொடுத்துருக்காங்க. ஆனால் எவ்வளோ கண்டிஷன்ஸ் கீழே கொடுத்துருக்காங்க. திரு அன்பில் மகேஷ் அவர்கள் வந்து பார்த்துட்டு கண்டிஷன் ஃபாலோ பண்ணுங்க ஃபாலோ பண்ணுங்கன்னா கேட்குறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டு அழுதுருந்தாங்க. அந்த வீடியோலாம் பார்க்குறப்ப ரொம்ப மனசுக்கு ரொம்ப வேதனையாக இருந்தது. கண்டிப்பாக அது ஒரு உயிர் போயிருந்தா கூட அந்த இடத்துக்கு அமைச்சர் போகிறாங்கிறது ரொம்ப வரவேற்கத்தக்க ஒரு செயல். இதே மாதிரி மெரினால அந்த ஏர் ஷோ அப்போ கூட்ட நெரிசல் ஏற்பட்டு கிட்டத்தட்ட ஒரு 5 பேர் இறந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். அப்போ இதே மாதிரி அரசு ரொம்ப துரிதமாக செயல்பட்டு உடனே முதலமைச்சராக இருக்கட்டும் அமைச்சர்களாக இருக்கட்டும் எல்லாருமே போய் விரைந்து பார்த்து அதுக்கான உரிய நடவடிக்கைகள் எடுத்தது மிகவும் பாராட்டக்கூடிய செயல். அதுபோக கள்ளச்சாராயம்ல வெறும் 60 பேர் இறந்துருந்தாங்க. அந்த 60 பேரையுமே வந்து உடனுக்குடன் கிட்டத்தட்ட 48 மணி நேரத்துல இருந்து போய் சென்று அங்கே வந்து முதலமைச்சர் பார்த்ததா இருக்கட்டும், அதுக்கு யாரு முக்கிய காரணமோ அந்த அமைச்சரை வந்து உடனே வந்து அதுக்கான உரிய நடவடிக்கைகள் எடுத்ததா இருக்கட்டும், மிகவும் அது வந்து ரொம்ப பாராட்ட வேண்டிய செயல். இப்போ இங்கே vijay வந்து இந்த மாதிரி இறந்ததுக்கு கண்டிப்பாக பார்த்துருக்கணும். அதாவது விஜயோட பேரணிக்கு வந்து இத்தனை 30 பேர் இறந்ததை வந்து பார்த்து தான் ஆகணும். அது வந்து ரொம்பவே பாராட்ட வேண்டிய செயல் தான். ஏன்னா இதை நம்ம அரசியலாக பார்க்குறோங்கிறப்ப திமுக சைடில் எந்த பிரச்சனையுமே கிடையாது. ஏன்னா அவங்க வந்து எப்படா என்னடா கிடைக்குன்றதான் பார்த்துட்டு இருக்காங்க. vijay சைடில் இருக்கிற பிரச்சனைகள், உண்மையான பிரச்சனைகள் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா, இந்த மாதிரி தகவல் நடந்துச்சுங்கிற ஒரு 10 நிமிஷத்துல செந்தில் பாலாஜியா இருக்கட்டும், அன்பில் மகேஷா இருக்கட்டும், அடுத்த 2 மணி நேரத்துல திரு ஸ்டாலின் அவர்கள் வந்ததா இருக்கட்டும், துபாய் பிளானை கேன்சல் பண்ணிட்டு உதயநிதி ஸ்டாலின் வந்ததா இருக்கட்டும், எடப்பாடி பழனிசாமியார் வந்ததா இருக்கட்டும், இத்தனை பேர் வந்திருக்காங்கன்னு நமக்கு தெரியுது இல்லை. திரு vijay அவர்கள் வந்து அறிக்கை கொடுத்தது ரொம்ப சூப்பர் தான். அவர் அப்போவே நைட்டே வந்துட்டு இந்த மாதிரி இறந்துட்டாங்கன்னு ரொம்ப வருத்தமா இருக்குன்னு சொல்லி அவர் சொல்லியிருந்தாரு. கண்டிப்பா அவர் ஃபீல் தான் பண்ணுவாருங்கிறது நமக்கே தெரியும். ஆனா ஏன் vijay கட்சியில இருக்க புஸ்ஸி ஆனந்த் அவர்களோ, ஆதவ் அர்ஜுனன் அவர்களோ, நமக்கு தெரிஞ்ச ராஜ்மோகன் அவர்களோ, நமக்கு தெரிஞ்சவங்கலாம் இவங்க தானே ஓரளவுக்கு இப்போதைக்கு தெரிகிறவங்க. அப்படி இருக்கிறவங்கள யாருமே அங்க போய் நிக்கல. அது உண்மையாவே வந்து எனக்கு ஒரு மாதிரி, ஏன் இப்ப இந்த இடத்துல அதிமுக கிட்ட இப்படி ஒரு பிரச்சனை நடந்துச்சுன்னா அவங்க ஹேண்டில் பண்ற விதமே அந்த எக்ஸ்பீரியன்ஸை வந்து நமக்கு காட்டியிருக்கும். கண்டிப்பா அந்த இடத்துல எனக்கு தெரியும், நான் பாத்துக்கிறேன், என் கட்சிக்காரங்க என்ன பண்ணணுங்கிறத நான் பாத்துக்கிறேன்னு நின்று இருப்பாங்க. அமைச்சர்கள் என்னதான் சிஎம் வந்து பார்க்கணும்னாலும் அந்த இடத்துல இவங்க நின்று இருப்பாங்க. கண்டிப்பா இதுக்கு தவெக தலைவர் vijay வந்து நின்று எல்லாரும் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் சொல்லலை. ஏன்னா அவர் வந்து அந்த கூட்ட நெரிசலில் ஈடுபட்டு தான் இவ்வளோ பிரச்சனை நடந்திருக்குங்கிறப்போ அவரோட தொண்டர்களோ இரண்டாம் கட்ட தலைவர்களோ இருக்கிறவங்க, இப்போ நமக்கு தெரிஞ்சவங்க இத்தனை பேர் இருக்காங்கல்ல, அதுல இருந்து யாரையுமே பார்க்க முடியல. அதுதான் ரொம்ப என்ன மாதிரி கட்டுப்பாடு இன்னும் ஒரு கட்டமைப்பு இருக்கு அப்படின்றதுதான் கொஞ்சம் டவுட்டா இருக்கிற மாதிரி இருக்கு. ஏன்னா இது முழுக்க முழுக்க அரசியல் படுத்தப்பட்டிருக்குங்கிறது இதில் பார்க்குற தமிழக மக்கள் எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா ஒரு செகண்ட்ல வந்து எல்லா கட்சிகளும் வந்து vijay மீது போர் தொடுக்கிற மாதிரி கேள்விகள் கேட்கறதா இருக்கட்டும், திரையுலகத்தில் இருக்கவங்களே வந்து அரஸ்ட் vijay ன்னு சொல்லி போஸ்ட் போடுறதோ ஸ்டோரி போடுறதோ இருக்கிறத பார்க்க முடியுது. இப்படி இத்தனை ஒரு நெருக்கடிகள் இருக்கும்போது vijay யோட கட்சியில இருக்கவங்க அதை எப்படி ஃபேஸ் பண்றாங்க? தமிழ்நாடு போலீஸ் என்னதான் இந்த இடம் வந்து அலோகேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா கூட உங்களுக்கு ஒரு இடம் வேணும்னா அந்த இடத்துக்காக நிற்கிறதா இருக்கட்டும், நீங்க ஆல்ரெடி பிளான் பண்ண டேட்டே வந்து தள்ளி போனா கூட இல்லை எங்களுக்கு வந்து இந்த இடம் இருந்தால் தான் பிரச்சனை இருக்காதுன்ற மாதிரி ஒரு முடிவெடுத்து அந்த இடத்துல தான் இப்பவும் நிற்கிறதா இருக்கட்டும். 1008 கண்டிஷன் போட்டாலும் அதுல கரெக்டான கண்டிஷன்லாம் இதுதான், இந்த கண்டிஷன் தான் எங்களால் ஃபாலோ பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டாண்ட்ல நிற்கிறதா இருக்கட்டும். இது இப்படி எப்படி யோசனாலும் வந்து இது என்ன யோசிச்சு பார்த்தோம்னா எல்லாருமேலேயும் ஏதோ சின்ன சின்ன தப்பு இருக்கு. நெக்ஸ்ட் பேரணியில வர்றப்போ இந்த பிரச்சனையை அட்ரஸ் பண்ணுவாங்க. அது போக ப்ராப்பரா வந்து ஏன்னா செகண்ட் மாநாட்டில் முடிஞ்ச அளவு பார்க்க முடிஞ்சுச்சு எந்த அளவுக்கு ஒரு ஆர்கனைஸ்டா வந்து அதை அவங்க பிளான் பண்றாங்க அப்படின்றது. கண்டிப்பா நெக்ஸ்ட் பேரணியில இருந்து அந்த பிரச்சனையை எல்லாமே சால்வ் பண்ண முடியும். இருந்தாலும் நம்மளோட உயிரிழப்பு கிட்டத்தட்ட 39 பேர் இறந்திருக்காங்கிறது வந்து அது அன்அக்செப்டபிள் தான். இதை நம்ம வந்து vijay மீது பழி போடணும், இல்லை dmk மேலே பழி போடணும், இல்லை காவலாளிகள் மேலே பழி போடணும், மற்ற கட்சிகள்லாம் பழி போடணும், யார் மேலே போட முடியாது. நம்ம மேலே மிஸ்டேக். நம்ம வந்து ஓரளவுக்கு தான் போக முடியும். நம்ம அப்படி போக முடியல, நம்ம குழந்தை இருக்குது, இதெல்லாம் இருக்குது அப்படின்றப்போ வீட்டிலேருந்து லைவ்ல பாருங்கள், ஒரு பிரச்சனையும் கிடையாது. நீங்கள் எலெக்ஷன் அப்போ ஓட்டு போட்டிங்கன்னா போதும், அதுவே வந்து ஒரு பெரிய இதுதான். கூட்டம் காட்டணுங்கிறது வந்து ஓரளவுக்கு செகண்ட் மாநாட்டிலையும் ஃபர்ஸ்ட் மாநாட்டிலையும் காட்டியாச்சு. அதுக்கப்புறம் இருக்கிறது ரீசனபிளாக நம்மளால பக்கத்தில் போய் பார்க்க முடியும், வைக்க முடியுன்ற மாதிரி இருந்தால் போங்க. அதர்வைஸ் நம்ம போயிட்டு இவ்வளோ ஒரு கூட்ட நெரிசலையும் ஏற்படுத்தி நம்ம கட்சிக்கும் பிரச்சனையை ஏற்படுத்தி மக்களுக்கும் இடர்பாடு ஏற்படுத்துறது தேவையில்லைன்னு நினைக்கிறேன். யாரால நடந்த விபத்து அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, யார்? திரு vijay அவர்களால் நடந்த தப்பா, இல்லை காவலாளிகளோட அலட்சியத்தினால் நடந்ததா, இல்லை dmk வந்து சதி செஞ்சதுனாலயா? இப்படி எப்படி யோசனாலும் வந்து இது என்ன யோசிச்சு பார்த்தோம்னா எல்லாருமேலேயும் ஏதோ சின்ன சின்ன தப்பு இருக்கு. இது வந்து நெக்ஸ்ட் டைம் நீங்கள் போக போறீங்க அப்படின்றப்போ ஃபர்ஸ்ட் கன்சர்ன் உங்களோட சேஃப்டி, உங்களோட பாதுகாப்பை வந்து முழுக்க முழுக்க இருக்கா, பத்திரமா உங்களால் போய் முடிஞ்சு அந்த இடத்துல அவரை பார்த்துட்டு வர முடியுதா, இல்லைன்னா உங்களுக்கு முக்கியமான கோரிக்கை இருக்கா அப்படின்னா இந்த கூட்டத்தில் உங்களால் போய் கோரிக்கை வைக்க முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக முடியாது. அதனால அப்படி உங்களுக்கு பார்க்க முடியும், பாதுகாப்பாக நம்ம திரும்ப வர முடியும் அப்படின்ற மாதிரி இருக்கிறப்போ தாராளமாக போய் பாருங்க. ஃபர்ஸ்ட்டு உங்களோட சேஃப்டியை நினைவில் வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் செயல்படுங்க. இப்படி இல்லைன்னா 24/7 எல்லா சோசியல் மீடியாலையும் எல்லா மீடியாஸ்லேயுமே வந்து லைவ் டெலிகாஸ்ட் பண்ணுறாங்க, அப்படி பாருங்க. அதை தான் வந்து உங்கள் கட்சி தலைவர் திரு vijay அவர்களுமே வந்து அதை தான் விரும்புவார். ஸோ போக இந்த கூட்டத்தில் போய் தான் நீங்கள் வந்து கோரிக்கை வைக்கணும், நம்ம மனு கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்போ எல்லாம் ஃபுல்லாகவே சோசியல் மீடியா தான். மீடியா வந்து யார் கண்ட்ரோலில் இருக்குன்னு நமக்கு தெரியும். அட்லீஸ்ட் சோசியல் மீடியா ஃபுல்லாகவே வந்து tvk விங்க அப்புறம் dmk விங்க இது ரெண்டு தான் ஃபுல்லாக இருக்குங்கிறப்போ உங்களோட கோரிக்கைலாம் சோசியல் மீடியாவில் போட்டாலே ஆட்டோமேட்டிக்காக அது அவங்களுக்கு ரீச் ஆகிற இடத்துக்கு கண்டிப்பாக போகும். அப்படி இருக்குங்கிறப்ப நம்ம உயிரை பணையம் வச்சு போய் பார்த்துட்டு வரணும். அப்புறம் நிறைய லைவ்லாம் பார்க்க முடியுது. சின்ன பசங்கள்லாம் வந்து இன்னமும் கொஞ்சம் இம்மெச்சூராக இருக்கிற மாதிரி ஒரு கார் மேலே ஏறி நான் வந்து ரீக்ரியேட் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறதா இருக்கட்டும். அப்படி வேணாம் நண்பா, நம்ம வந்து நம்மளோட சேஃப்டியை ஃபஸ்ட்டு பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட் டைம் வந்து பேரணிக்கு கண்டிப்பாக போங்க. போகிறப்போ நம்மளோட சேஃப்டியை மனசில் வச்சுக்கிட்டு என்னெல்லாம் வந்து ப்ரீகாஷன்ஸ் அவங்க என்னெல்லாம் வந்து அறிக்கைகளை சொல்கிறாங்களோ அதெல்லாம் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி போங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது OorkKuruvi.